2025ஆம் ஆண்டை வரவேற்று தமிழகம் முழுவதும் தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர். சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் கரவொலி எழுப்பியவாறு கிறிஸ்துவ போற்றி பாடல்களை உற்சாகத்துடன் பாடினர். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஏலாக்குறிச்சி அடைக்கல அன்னை ஆலயம், தூய லூர்து அன்னை தேவாலயம் ஆகியவற்றில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் கிறிஸ்தவர்கள் திரளாக கலந்து கொண்டு போற்றி பாடல்களை பாடி வழிபட்டனர். கோவையில் அனைத்து தேவாலயங்களும் புத்தாண்டை ஒட்டி தேவாலயங்கள் அனைத்தும் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழாக்கோலம் பூண்டிருந்தன. பகைமை நீங்கி அன்பு நிலவ வேண்டி தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன.
ஸ்பெஷல் ப்ரேயர் வந்து சமாதானத்திற்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். முக்கியமாக ரஷ்யா உக்ரைன் சண்டை நிற்கணும், இஸ்ரேல் சண்டை நிற்கணும். எங்கு சண்டை இருந்தாலும் தாக்கப்படுகின்றனர், பாதிக்கப்படும் மக்கள். எனவே அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் சிறப்பாக ஜெபிப்போம்.
கோவில்பட்டி புனித சூசையப்பர் திருத்தலத்தில் பங்குத்தந்தை சார்லஸ் அடிகளார் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. வான வேடிக்கையுடன் புத்தாண்டை வரவேற்ற கிறிஸ்துவர்கள் கூட்டு வழிபாட்டு பாடல்களை மனதுருக பாடினர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயம், தென்காசியில் உள்ள புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம், வேலூரில் உள்ள தென்னிந்திய திருச்சபை தேவாலயம் ஆகியவற்றில் புத்தாண்டு சிறப்பு வழிபாடுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. தூத்துக்குடி வடக்கூர் பரிசுத்த பேட்ரிக்ஸ் பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலி வழிபாட்டில் பங்கேற்றவர்கள் பாடகர் குழுவினரின் ஆராதனை பாடல்களை மெய்மறந்து கேட்டனர். திருவள்ளூர் மணவாள நகரில் உள்ள அற்புத ஜெபகோபுர தேவாலயத்தில் ஆங்கில புத்தாண்டு வழிபாடு துதி பாடல்களுடன் விடிய விடிய நடைபெற்றது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள தூய ஜென்மராகினி அன்னை பேராலயத்தில் ஏராளமானோரின் பங்கேற்புடன் புத்தாண்டு சிறப்பு திருப்பலி வெகு சிறப்பாக நடைபெற்றது.